ஒரு நிமிடத்துல வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறலாம். அது ஒரு நபரோடது மட்டும் இல்ல, ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பில் வாழும் மக்களோட வாழ்க்கையும் சேர்ந்து அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது தான் பெஹல்கம். அன்று நடந்தது என்ன? இந்தியா மற்றும் உலக நாடுகளுக்கு தீவிரவாத குழுக்கள் ஏதாவது மெசேஜை டெலிவரி பண்றதுக்காக இந்த அளவுக்கு மிகவும் கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்களா? இந்த ஒரு பதிவில் நம்ம பார்ப்போம். இது tamil Decodes வழங்கும் அன்ஃபர்கட்டபிள் massacre. April 22, 2025, Baisaran, Pahalgam, Jammu and Kashmir. வெக்கேஷனுக்கு அமைதியாக இருக்கலான்னு போன இடத்துல கோழைத்தனமாக சாதாரண மக்கள் மீது மிகவும் கொடூரமான தாக்குதல் அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கிறது. இது உளவுத்துறையோட ஒரு தோல்வியாக கூட நம்மளால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 28 நபர்கள் இறந்திருக்கிறார்கள், 20க்கும் மேற்பட்ட நபர்கள் படுகாயம் அப்படிங்கிறத அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி தான் நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியுது. டாக்டர், புதிதாக திருமணமான கடற்படை அதிகாரி என இந்தியாவை சேர்ந்த நபர்கள், அதில் 2 நபர்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீரை சேர்ந்த உள்ளூர் மக்கள் மற்றும் நேபாளம், இத்தாலி, இஸ்ரேல் போன்ற வெளிநாட்டு சுற்றுலாவுக்கு வந்த பயணிகளும் இங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு தாக்குதல் ரெசார்ட்ல தான் நடந்திருக்கு. ரெசார்ட்ல மதிய வேளையில குளிர் அதிகமாக இல்லாத சமயத்துல மக்கள் வெளியே தான் இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கிருக்கும் காடுகளில் மறைந்திருந்து முதல் கட்டமாக தாக்குதல் அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. அந்த முதல் கட்ட தாக்குதலுக்கு பிறகு அங்கிருக்கும் டென்ட்டுகளில் போயிட்டு ஒரு ஒரு நபர்களாக கொலை அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த தீவிரவாத மிருகங்களால். இதுல மிகவும் கொடூரமான செயல் என்னன்னு தெரியுமா? சுற்றுலா பயணிகளை மிரட்டி அவர்களோட மத அடையாளங்கள் தெரிந்ததன் பிறகு இஸ்லாம் அல்லாத நபர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். அவர்கள் முஸ்லீமா இல்லையா அப்படிங்கிறத எப்படி பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் யூகிச்சுக்கோங்க. அவர்கள் முஸ்லீம் இல்லை என்று தெரிந்ததன் பிறகு பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் அந்த நபர்கள் சுடப்பட்டிருக்கிறார்கள். பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்ச் அப்படிங்கிறது நெத்தி பொட்டு அப்படி இல்லைன்னா துப்பாக்கிக்கும் சுடப்படும் நபர்களுக்கும் இடையே இருக்கும் இடைவெளி மிகவும் குறைவாக இருப்பதை குறிப்பிடுவது தான். குடும்பத்தின் கண் முன்னே மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள் கண் முன்னே ஒரு குடும்பத்தோட நபர் இறப்பது அப்படின்னா கொலை செய்யப்படுவது மிகவும் கொடூரமான ஒரு செயல். அந்த ஒரு இறப்பை பார்க்கும் நபர்களோட மனம் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அந்த ஒரு பாதிப்பிலிருந்து அந்த நபர்கள் எப்படி வெளியே வருவாங்க அப்படிங்கிறத நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு வேதனையான ஒரு நிகழ்வாக இருக்குது. இந்த ஒரு கொடூரமான தாக்குதலுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா 85,000க்கும் மேற்பட்ட வெளி மாநிலத்தை சேர்ந்த நபர்கள் அந்த ஊரை சேராத வெளிநபர்கள் அங்க குடியேற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு மக்கள் தொகைக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு தாக்குதல். இந்த ஒரு தாக்குதலுக்கு TRF the resistant front அப்படிங்கிற ஒரு அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. இந்த TRF பாகிஸ்தானை ஒரு தளமாக கொண்டு செயல்படும் லக்ஷரி இ தொய்பா அப்படிங்கிற ஒரு அமைப்போட ஒரு நிழல் அமைப்பு அப்படின்னா ஒரு கிளைன்னு கூட சொல்லலாம். இங்க நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? 2000 ஆண்டுல பில் கிளின்டன் என்ற அமெரிக்காவோட அதிபர் இந்தியாவிற்கு வந்திருந்தாங்க. அவர் வந்த அதே சமயத்துல இதே போல ஒரு மிகப்பெரிய டெரரிஸ்ட் அட்டாக் காஷ்மீர்ல சீக்கியர்களுக்கு எதிராக நடத்தப்பட்டது. அந்த ஒரு நிகழ்வு சிட்சிங்கா மேசிக்கர் அப்படிங்கிற ஒரு பேருல அழைக்கப்படுகிறது. அந்த ஒரு தாக்குதல்ல கிட்டத்தட்ட 35 சீக்கியர்கள் இறக்கிறார்கள். அதே போல ஒரு தாக்குதல் ஜேடி வேன்ஸ், அதாவது அமெரிக்காவோட தற்போதைய துணை அதிபரான ஜேடி வேன்ஸ் வந்திருக்கும் இந்த ஒரு சூழல்ல அதே மாதிரியான ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கிறது. இரண்டிற்கும் ஒரு ஒற்றுமை என்ன தெரியுமா? இரண்டிலுமே இராணுவ உடையில வந்து தான் அந்த தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு தாக்குதல் வழியாக இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங் மெசேஜை டெலிவரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. அதாவது நீ எவ்வளோ பெரிய சட்டம் போட்டாலும் சரி, நான் நினைச்சா இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய அசாதாரண சூழலை ஏற்படுத்த முடியும், துரோகிகள் இருக்கிறார்கள் என்றும், அதே சமயத்தில் அமெரிக்காவோட துணை அதிபர்கள் வரும் சமயத்தில் இந்த மாதிரி தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா அது உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகும். காஷ்மீர் ஒரு மையமாக பார்க்கப்படும். காஷ்மீர் ஒரு அமைதி இல்லாத டெரரிஸ்ட் அட்டாக் நடத்தக்கூடிய இடமாக பார்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால் நடத்தப்பட்டதா அப்படிங்கிறது தான். இந்த ஒரு தாக்குதலில் 4 நபர்கள் அப்படிங்கிறது சம்மந்தப்பட்டிருப்பதாக நம்மளால பல செய்திகள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த 4 நபர்ல 3 நபர்களோட ஸ்கெட்ச் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த 4 நபர்கள் ராணுவ உடையில் வந்ததாக பல செய்திகள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஐ விட்னஸ் அவங்க காக்கி ட்ரெஸ்ல வந்ததாக சொல்றாங்க. இங்க எது உண்மை அப்படிங்கிறத போக போக தான் நம்மளுக்கு தெரியும். இந்த அட்டாக்லேருந்து தப்பித்த பல சுற்றுலா பயணிகள் இந்திய இராணுவ உடையில் வரும் நபர்களை பார்த்து பயப்படும் அளவிற்கு இருந்திருக்கிறது அந்த ஒரு நிகழ்வு. அந்த அளவுக்கான மிகவும் கொடூரமான தாக்குதல் அப்படிங்கிறது அந்த தீவிரவாத மிருகங்களால் நடத்தப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் மக்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது, ஜம்மு காஷ்மீர் என்ற பகுதியில் மக்கள் பொருளாதாரம் உயரக்கூடாது, ஜம்மு காஷ்மீர் பகுதியில் சுற்றுலா அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இவர்களுடைய மனநிலையாக இருக்கிறது. இந்த ஒரு தாக்குதலோட எதிரொலியாக காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வர இருந்த பல பயணிகளோட முன்பதிவு அப்படிங்கிறது ரத்து அப்படிங்கிறது செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 50% மேற்பட்ட முன்பதிவு செய்யப்பட்ட பயணங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கணும். Air India, IndiGo, Air India Express போன்ற ஏர்லைன்ஸ் சர்வீஸ் பண்ற பல நிறுவனங்கள் டிக்கெட் கேன்சலேஷன் பண்றதுக்கோ இல்லைன்னா ரீஸ்கெடியூல் பண்றதுக்கோ எந்தவித ஃபீஸும் வாங்க மாட்டோம் அப்படின்ட்டு இந்த ஒரு சமயம் அவங்க லீவரேஜ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தங்கும் விடுதிகள் இல்லை சுற்றுலாவை மட்டுமே நம்பியிருக்கும் பல நபர்களோட பொருளாதாரம் அப்படிங்கிறது மிக அதிக அளவில் அடி அப்படிங்கிறது வாங்கியிருக்கிறது. இங்க பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஒரு தாக்குதல்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில அதிக அளவு பாதிக்கப்படும் நபர்கள் யாரு தெரியுமா? முஸ்லிம்கள் தான். ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியிலையும் சரி, பெஹல்காம் போன்ற பகுதிகளையும் சரி, அதிக அளவுல முஸ்லிம்கள் தான் வாழ்கிறார்கள். இங்க உளவுத்துறை தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன். அதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? பெஹல்காம் மிக அதிக அளவுல சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும். அது உள்ளூராக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் இருந்து வரும் பயணிகளாக இருந்தாலும் சரி, மிக அதிக அளவில் இருக்கும் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அது மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் அளவிற்கு மிக அழகான மிக பசுமையான இடங்களை கொண்டிருக்கும் ஒரு நிலப்பகுதி தான் இந்த பெஹல்காம். இங்கே டூரிஸ்ட் அதிகம் வருவார்கள் தெரியும். அங்கே எந்த அளவுக்கு செக்யூரிட்டி இருந்திருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அந்த ஒரு செக்யூரிட்டியை மீறி துப்பாக்கிகள் அப்படிங்கிறது எப்படி அங்கே போச்சுன்னு தெரியல. இந்த ஒரு தாக்குதல் நடப்பதற்கு ஒரு நாள் முன்பு தான் பாகிஸ்தானோட இராணுவ தளபதியான அசீம் முனீர் என்ற ஒரு நபர் இந்தியாவில் இருக்கும் காஷ்மீரை எத்தனை முறை படையெடுப்பு நடந்தாலும் சரி அந்த ஒரு பகுதியை மீட்போம் அப்படின்ட்டும் இந்திய மற்றும் இந்து மக்களுக்கு எதிராக ஒரு மிக வெறுப்புணர்வு பிரச்சாரம் அப்படிங்கிறத பண்ணியிருந்தாரு. அது கூட சேர்ந்து ஏப்ரல் 18ஆம் தேதி தீவிரவாத தலைவன்ல ஒருவன் பங்களாதேஷில் இருக்கும் இந்துக்களை கொல்லணும், காஷ்மீரில் இருக்கும் இந்துக்களை கொல்லணும்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே ஒரு ஸ்பீச் அப்படிங்கிறத கொடுத்துருந்தான். இந்த இரண்டு ஸ்பீச்சுக்கு அப்புறமும் இந்த ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது நடைபெறும் என தெரிந்தும் ஏன் அந்த இடத்துல செக்யூரிட்டி அப்படிங்கிறத டைட் பண்ணல? இந்த செக்யூரிட்டி டைட் பண்ணதுக்கு இன்னொரு மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? பெஹல்காம் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தான். அந்த பெஹல்காம் பகுதியில் இதற்கு முன்னாடி தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறது இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. இந்த பெஹல்காம் பகுதியில் வண்டி அப்படிங்கிறத உள்ள போக முடியாது. ஒன்னா நீங்க நடந்து தான் போகணும், இல்லை போனி வழியாக தான் நீங்க பயணம் அப்படிங்கிறத மேற்கொள்ள முடியும். மினி சுவிட்சர்லாந்து சொல்லப்படக்கூடிய இடத்துல வெளிநாட்டு பயணிகள் அதிகமாக வரக்கூடிய அந்த ஒரு இடத்துல ஒரு ரெசார்ட்டை மையமாக வச்சு தாக்குதல் அப்படிங்கிறத நடத்திருக்காங்கல்ல, அதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் என்னன்னு தெரியுமா? அந்த ஒரு ரெசார்ட்ல 7 இன்டெலிஜென்ட் பீரோவை சேர்ந்த நபர்கள் மற்றும் அவர்களோட குடும்பம் தங்கியிருக்கிறாங்க வெக்கேஷனுக்காக. அங்க இன்டெலிஜென்ட் பீரோவை சேர்ந்த 7 நபர்கள் வந்து தங்குறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் லீக் ஆயிருக்கு. ஏதோ ஒரு வகையில் உள்ளூரில் இருக்கும் துரோகியால இந்த டேட்டா அப்படிங்கிறது லீக் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 7 நபர்களை குறிவைத்தும் இங்க தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. மேல நம்ம பார்த்த மாதிரி இந்திய கடற்படையை சேர்ந்த ஒரு நபரும் இங்க கொல்லப்பட்டிருக்கிறார். இங்க உயிரிழப்பு நடந்த சமயத்துல ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்டா வெளிவந்தது அங்கிருக்கும் நபர்களோட மத அடையாளங்களின் அடிப்படையில தான் கொலை அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். அதன் பிறகு ஒரு இஸ்லாமிய நபரும் இறந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி வெளிவந்துச்சு. இந்த ஒரு செய்தி, அதாவது ஒரு இஸ்லாமியர் இறந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியை வைத்துக்கொண்டு தமிழகத்தில் உள்ள மனசாட்சியே இல்லாத மனித மிருகங்கள், மிருகங்கள் தான் சொல்லணும், மனித மிருகங்கள் இந்த ஒரு நிகழ்வுல மத சாயம் பூச வேண்டாம், இங்க ஒரு பொலிட்டிக்கலாக மத சாயம் அப்படிங்கிறத பூசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்களோட பதிவு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எஸ், அங்கே இஸ்லாமியர் ஒருவர் இறந்திருக்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல மத அடையாளத்தின் அடிப்படையில் கொலை அப்படிங்கிறது, தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் இல்லை ஐ விட்னஸ், பாதிக்கப்பட்ட நபர்களோட உறவினர்களே சொன்னதுக்கு அப்புறமும் மத சாயம் பூசுறாங்க அப்படிங்கிறது, மத சாயம் பூசுகிறார்கள் என்று பதிவிடுவது எந்த வகையில் ஒரு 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 செயல் அப்படிங்கிறத ஒரு ஒரு எக்ஸ்பிளைனே பண்ண முடியாத நிலைமையில தான் இருக்கு. இந்த ஒரு தாக்குதலுக்கு பயங்கரவாத கும்பல் TRF என்ற பயங்கரவாத தீவிரவாத கும்பல் பொறுப்பேற்ற பிறகும் இந்திய மக்களுக்காக, அங்க இறந்த மக்களுக்காக இல்லாமல் அந்த தீவிரவாத அமைப்பிற்கு சப்போர்ட் பண்ற வகையில பதிவு போடும் சில நபர்களோட மனநிலைமை. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு Israel, USA, Saudi Arabia, Russia போன்ற நாடுகள் கண்டனங்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அவங்க கண்டனங்களோட நிறுத்தாம தீவிரவாத செயலுக்கு எதிராக நீங்க ஏதாச்சும் பண்றீங்க அப்படின்னா அதற்கான சப்போர்ட் நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவான பல மெசேஜஸ் நம்மளால பார்க்க முடியுது. இந்த செய்தி அறிந்ததும் நம்முடைய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் ஸ்ரீநகர் விரைகிறார். அதே மாதிரி சவுதி அரேபியா சென்றிருந்த நம்முடைய பாரத பிரதமர் அவர்களும் அந்த பயணத்தை பாதியிலேயே கேன்சல் பண்ணிட்டு தாயகம் அப்படிங்கிறத திரும்புகிறாரு. The cabinet committee on security, அதாவது CCS என்ற ஒரு கூட்டம் கூட்டப்படுகிறது. இது இந்திய அரசாங்கத்தின் உயர்மட்ட கூட்டம். இதற்கான பதிலடி எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தாக்குதலுக்கு மூளையாக இருந்த அந்த ஒரு நபர், அது மட்டும் இல்லாம அந்த ஒரு அமைப்பு முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும். We want justice. இங்க என்னோட மனநிலை மட்டுமே கிடையாது, பல இந்திய மக்களோட மனநிலைமை, மனக்குமுறல் என்னன்னு தெரியுமா? ரிவெஞ்ச். இதுக்கப்புறம் இந்தியா மீது, இந்திய மக்கள் மீது, சாதாரண அப்பாவி மக்கள் மீது கை வைத்தாங்க அப்படின்னா அதற்கான பதிலடி மிகவும் பயங்கரமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் தீவிரவாதிகளுக்கு நம்ம டெலிவரி பண்ணி ஆகணும். We want justice, we want revenge.